புதினா கூட வேர்க்கடலை சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. பேனில் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வறுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் ஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா மசியாக வதங்கினதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். சுத்தம் பண்ண வேர்க்கடலை, வறுத்த புதினா சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு தக்காளி தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஹாஃப் ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, மூணு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்ச சட்னியை சேர்த்து கலந்துட்டு அவ்வளோதான், இறக்கிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.